ஹாய் ஹலோ வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா வலைபேச்சு திரு அந்தணன் அவர்கள் தான். சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பிறந்த நாள், அதை பத்தி தான் நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். சோ இந்த இன்டர்வியூ ஃபுல்லா விஜய் பத்தி தான் இருக்க போகுது. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா.
சோ இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பிறந்த நாளா இருக்கு. சோ இத்தனை வருஷம் அவரோட சினிமா ஜேர்னியும் அரசியலுக்குள்ள போனதையும் எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே வந்து அவங்க அப்பா ஒரு அரசியல் கனவை ஊட்டிக்கிட்டே இருந்தார். ஸோ அதனால தான் இன்றைக்கி அவரால் அரசியலுக்குள்ளே வர முடிஞ்சுது. பட்டு அவருடைய ஆரம்ப காலம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் ரொம்ப கடுமையான விமர்சனங்களுக்கு உட்பட்டு தான் வந்தார். எப்போவுமே இந்த வளர்ந்து வர்ற ஹீரோக்களுக்கு ஒரு அவங்க அப்பா மாதிரி ஒரு பேக்கிங் இருந்தாருன்னா ரொம்ப நல்லது. அதை வந்து அவர் எல்லா விதத்துலேயும் அவரை பாதுகாத்து அப்படியே கொண்டு வந்தார். அப்படியே வந்து அப்படியே அப்படியே பொத்தி பொத்தி கொண்டு வர்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் அவரை கொண்டு வந்தார். விஜயினுடைய இப்போ இருக்கிற வளர்ச்சி வந்து ஒரு அபாரமான வளர்ச்சியை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அன்னைக்கு அவர் வளர்ந்து வருகிற காலத்தில் அவருடைய ஆட்டிடியூடு, அவர் வந்து அந்த பழகிற விதம் எல்லாமே ரொம்ப ரொம்ப மைனஸில் இருக்கும். அவர் வந்து அவ்வளோ தூரம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பேச மாட்டார், பழக மாட்டார். அவர் ரொம்ப ஒரு பத்து வார்த்தையில் கேட்டிங்கன்னா ஒரு வார்த்தையில் பதில் சொல்லுவார். ஸோ அப்படி தான் அவர் இருந்தார். பட் இன்னைக்கு அவர் அந்த மாணவர்கள் மத்தியில் கலகலப்பாக பேசுறது, அவங்கள்ட்ட நடந்துக்கிற விதம், அதே மாதிரி மேடையில் வந்து என்னதான் மனப்பாடம் பண்ணி பேசினா கூட அந்த அந்த ப்ரெசன்டேஷன் எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்குது அவர்கிட்ட. அதனால் இவ்வளோ பெரிய வளர்ச்சிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான வளர்ச்சி.
அரசியல் பத்தி சொல்லியிருந்தீங்க. அரசியலுக்கு வருவேன் வரமாட்டேன்ற அந்த டைலமாலேயே ஏன் வச்சிருந்தாரு மக்களை?
இல்லைங்க, வருவதற்கு சரியான தருணம்னு ஒன்று இருக்குல்ல. யார் வேணாலும் ஆசைப்பட்ட உடனே அரசியலுக்கு வந்துட முடியாது. நமக்கான களம் எப்போ ரெடியாக இருக்குங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க அப்பாவும் இவரும் சேர்ந்து அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த அண்ணா சாரை போய் பார்த்தது, அப்புறம் ராகுல் காந்தியை பார்த்தது, மோடியவும் பார்த்துருக்கிறாரு அவர். அதே மாதிரி வந்து ஒரு முறை தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு ஒரு மறைமுகமான சப்போர்ட், ஒரு ஒரு பெரிய அளவு சப்போர்ட் பண்ணலனாலும் அங்கங்கே ரசிகர் மன்றங்களை வந்து நீங்கள் ஏடிஎம்கேவோட கோஆர்டினேட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி பண்ணது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் அரசியலுக்கு வந்துட்டாருங்கிறத நமக்கு உணர்த்துச்சு. பட் ரொம்ப வெளிப்படையான அரசியலுக்கு அவர் எப்போ வரப்போறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது அது கரெக்டாக அந்த நேரம் கணியும் போது அவர் வந்தார். அவர் வந்த நேரம் சரியான நேரம். ஏன்னா திமுகவில் கலைஞருங்கிற ஒரு மாபெரும் தலைவர், இந்த பக்கம் அதிமுகவில் ஜெயலலிதா அம்மாங்கிற ஒரு மாபெரும் தலைவர், ரெண்டு பேரும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் வரும்பொழுது அவருக்கான அரசியல் களம்ங்கிறது சரியாக இருக்கும். ஸோ அதனால் சரியான டைம் தான் அவர் வந்து.
ஓகே, சோ அவரோட மூவிஸ் பத்தி பேசலாம். இளைய தளபதியா இருந்த காலகட்டம், தளபதியா இருந்த காலகட்டத்துல எப்படி இருந்தாரு?
அதான் எல்லாருக்குமே வந்து இங்கே பட்டப்பேர் உண்டு, அல்டிமேட் ஸ்டார் அஜித் அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. இவர் ilayathalapathy Vijay அப்படின்னு போட்டிருந்தார். அவங்களுக்கான ரைவல், அந்த இளைய தளபதின்னு போடும்போது ரசிகர்கள் கொடுக்குற உற்சாகம், ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவங்கள வந்து ரொம்ப மேலும் அடுத்தபடியை நோக்கி நகர வச்சுது. இப்போ இளைய தளபதிங்கிற பட்டத்தை வந்து அவருக்கு யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நடுவில் கேள்விகள் வந்துச்சு. ரசிகர் மன்றத்துலேருந்து கொடுத்தாங்க, அவங்களே வச்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. என்ன இருந்தாலும் அன்னைக்கு வந்து நீ அதற்கு தகுதியான ஆளா அப்படின்னு கேட்டவர்கள் எல்லாமே இன்னைக்கு வாயடைச்சு போய் நிற்பாங்க. ஏன்னா அவர் இளைய தளபதியாக இருந்து அப்புறம் தளபதியாகவே இன்னைக்கு மாறினார். இந்த பட்டம் பவுசெல்லாம் இங்கே தான், கேரளாவில் கிடையாது, வேற மாநிலங்களில் பெருசாக கிடையாது. நம்ம ஊரில் தான் அந்த பட்டத்தை வச்சுக்கிட்டு அதை ஏதோ பெரிய விஷயம் மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறது. இங்கே ஏற்கனவே தளபதி மு க ஸ்டாலின் இருக்கும்பொழுது இவர் எப்படி ஒரு தளபதி வந்தாருங்கிற அரசியல் ரீதியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்போ அவருடைய ரசிகர்களுக்கு அவர் தளபதியாக இருக்கார், திமுகவினருக்கு இவர் தளபதியாக இருக்கார். அப்படிதான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் இந்த பட்டப்பெயர் இளைய தளபதியிலிருந்து அவர் தளபதியாக ப்ரொமோஷன் ஆனார் இல்லையா? ஸோ அப்போ அதற்கான தகுதியோடு தான் அவர் ப்ரொமோஷன் ஆனார். இப்போ ஒருத்தர் இப்போ அல்டிமேட் ஸ்டார் அஜித்துன்னு போட்டுருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணார், அந்த மாதிரிலாம் போடாதீங்க. அப்புறம் தலை அஜித்துன்னு போட்டுருந்தாங்க, அதையும் போடாதீங்க அப்படின்னு அவர் சொன்னார். இவருக்கும் அப்போ தெரியும் தானே, நமக்கு ஒரு டைட்டில் போடுறாங்க, இது வேணுமா வேணாமான்னு. அப்போ வேணும்னு அவர் நினைக்கிறார்ல இளைய தளபதி. அப்போ ஒரு கட்டத்தில் இளைய தளபதி போட்டது போதும், இது தளபதியாக மாற்றுங்கன்னு அவர் சொல்கிறார். அல்லது யாரோ ஒருத்தர் போடுறத அவர் அனுமதிக்கிறார் இல்லையா? அப்போ நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு அவர் மனசுக்கே தோணுது. அது அவருக்கு மட்டும் தோணுச்சான்னா இல்லை, அவர் சார்ந்த எல்லாருக்குமே அது தோணுச்சு. கரெக்டு தான், போட்டால் என்ன தப்புங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுது அவர் போட்டிருக்கிறார்.
ஓகே. அண்ட் வந்து இன்னைக்கு நிறைய ஹீரோஸ்க்கு வந்து டவுன்ஃபால் பீரியடாவே இருக்கு. விஜய்க்கு அந்த மாதிரி ஆயிருக்கா?
வெற்றி தோல்வி இல்லாத நடிகர்களே கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரஜினிக்கே வரிசையாக கிட்டடிச்சிட்டு இருந்த ரஜினி தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு, வரிசையாக கிட்டடிச்சிட்டு இருந்த கமல் தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. அதனால் விஜய் அதில் என்ன விதிவிலக்கா என்ன, அவரும் வந்து பல தோல்வி படங்களை இங்கே கொடுத்தவர் தான். இன்னும் எதுக்கு முன்னாடி போகிறீங்க? இப்போ லியோ படமே வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை தானே. இந்த படம் வந்து பிரேக் இவன் ஆயிடுச்சு, அது வேற விஷயம். ஒரேடியாக தோல்வி படமாகி நஷ்டமாயிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவங்க ஒரு கணக்கு ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, இத்தனை கோடி அது அடிக்கணும்னு. ஆனால் இல்லையே. அதனால் தோல்வி வெற்றி தோல்விங்கிறது ஒரு நடிகருக்கு பெரிய விஷயமே கிடையாது.
லியோவும் சரி நல்லா போல, கோட்டும் சரி நல்லா போல. ஆனா வந்து ஆர்சிபிக்கு எப்படி ஃபேன் பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கோ, அவர் ஃபிளாப் மூவிஸ் கொடுத்தாலும் விஜயோட ஃபேன் பேஸ் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஏன்?
அதனால தாங்க அதனால தான் அவர் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவருடைய மோசமான படமும் இங்கே பிரேக் இவன் ஆயிரும். இப்போ பீஸ்ட்னு ஒரு படம் வந்துச்சு, விஜய் படங்கள்லேயே அண்மை காலத்தில் வந்த மோசமான படம்னா பீஸ்ட் தான். ஆனால் அந்த படமே அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துருச்சு. அப்போ அதுதான் விஜய் ரசிகர்கள் வந்து அந்த அந்த கூட்டம் இருக்குல்ல, அது கொடுக்குற மரியாதையை ஒரு படத்துக்கு. அவங்க ஒரு தடவை வந்து பார்த்துடுறாங்க, அப்புறம் எப்படியோ ஒரு தடவை இன்னொரு தடவை ரிப்பீட் மோடில் வராங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கலெக்ஷனுங்கிறது கரெக்டாக இருக்குது. பெரிய அளவு கலெக்ட் பண்ணல தோல்வி படம், மற்றபடி வந்து வந்துடுது இல்லை.
அண்ட் Thala versus Thalapathy, Anil versus Aamai, இந்த ட்ரெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதெல்லாம் ட்ரெண்டாகவே இருந்திருக்க கூடாதுங்க. அவங்க என்னென்னா ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு வளர்ந்தாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு போட்டி இல்லைன்னா அந்த வளர்ச்சி இருக்காது. ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டும்போது தான் எல்லாருடைய கவனமும் அந்த பக்கம் போகும். இப்போ kalaignar எம்ஜிஆர் அரசியல் எப்படி நடந்துச்சு, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டதுனால தான் மூணாவதாக ஒரு ஆள் உள்ளே வர முடியல. ஒரு காங்கிரஸோ அல்லது ஒரு பிஜேபியோ இங்கே வர முடியாமல் போனது, அல்லது மற்ற கட்சிகளோ இங்கே வர முடியாமல் போனதுக்கு பெரிய காரணம் வந்து இந்த அதிமுக திமுக சண்டை தான், kalaignar எம்ஜிஆர் சண்டை தனிப்பட்ட முறையில். ஸோ அதைத்தான் இவங்க கரெக்டாக வந்து சிவாஜி எம்ஜிஆர்னு இருந்துச்சு அது திரையுலகத்தில், அப்புறம் ரஜினி கமல்னு இருந்துச்சு, அப்புறம் அஜித் விஜய்னு வந்துச்சு. ரஜினி கமல் காலத்தில் இந்த மாதிரி சோசியல் மீடியா இல்லை, அதனால் வந்து இவங்க அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிறது தெரியல. அன்றைக்கி ஏதோ டீ கடையில் உட்காந்து திட்டிகிட்டு இருந்தாங்க, பார்க்குற இடங்கள்ல திட்டிகிட்டு இருந்தாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. பட் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் எல்லாரும் பார்க்குற இடத்துல திட்டு திட்ட ஆரம்பித்தது வந்து அஜித் விஜய் ரசிகர்கள். அதனால் நமக்கு அது பெருசாக தெரியுது. ஆனால் ஒரு காலத்தில் அவங்களுக்குள்ள நேரடியாகவே ஒரு சின்ன பகை இருந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு பேரும் மாறி மாறி படங்களில் கிண்டல் பண்ணிக்கிறதெல்லாம் இருந்துச்சு. ஒரு படத்தில் அஜித்துக்கு அப்போ கொஞ்சம் வெயிட் போட்டு தொப்பையெல்லாம் இருந்துச்சு. அஜித் மாதிரியே வயிற்றுல தொப்பையெல்லாம் வச்சுட்டு தொப்பை மாதிரி வயிற்றுல தலையெல்லாம் வச்சு கட்டிட்டு ஒரு டான்ஸ் ஆடினார் விஜய். அது ரொம்ப அஜித்தை ஊன் பண்ணுச்சு. என்னதான் அவர் கிண்டல் பண்ணுறாரு அப்படின்னு என்ன எங்கள் பேட்டிலேயே சொல்லியிருக்காரு. நாங்கள் இப்போ போகும்போது சார் என்னை வந்து எவ்வளோ தூரம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டார் பாருங்க சார், அவர் அவர் என்னதான் வந்து சுட்டி காட்டினார் அந்த டான்ஸில் அப்படின்லாம் அஜித் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து இமயத்தில் என் கொடி பறந்தால் உனக்கென்ன அப்படின்னு அஜித் படத்தில் ஒரு பாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து தனிப்பட்ட முறையிலே ஒரு சின்ன ரைவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரைவல் இருந்தால் தான் நம்ம வளர முடியும்னு நினச்சி திட்டம் போட்டு அதை வளர்த்தாங்க அவங்க. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு. அதில் யார் யாரை வளர்க்க போகிறாங்க, யார் யார் மோத போகிறாங்கங்கிறத பார்க்க தானே போகிறோம்.
முன்னாடி ஆடியோ லான்ச்லாம் பார்த்தா விஜய் அவர்கள் ரொம்ப ரிசர்வ்டாவே இருந்திருப்பாரு. இப்போ வந்து ஸ்பீச்லாம் தெறிக்க விடுறாரு.
அதாங்க, அது எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டு பேசுறது தான். பட் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பான்டேனியஸாகவும் அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து அவரால் நடுவில் குறுக்க பூந்து பேசிட முடியாது. அவர் ஒரு ஸ்கிரிப்டை பிளான் பண்ணிட்டு வருவார், அதை தான் ப்ரெசென்ட் பண்ணுவார். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் கிடையாது, விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு விஜயை வச்சுட்டே sarathkumar பேசினார். அப்போ வேற யாராவதா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அந்த பேச்சிலேயே இல்லைங்க அவர் தான் சூப்பர் ஸ்டாரு, நான் வந்து அவரை பார்த்து வளர்ந்தவன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏன் அமைதியாக இருந்தாருன்னா அவர் ஸ்கிரிப்டில் இது இல்லை, அதனால அமைதியாக இருந்துட்டார். அதுக்கு வேற ஒரு இடத்துல அவர் பதில் சொன்னார்னு வச்சுங்களேன். ஸோ அது மாதிரி அப்படி இருந்த விஜய் இன்னைக்கு ஸ்பான்டேனியஸாக பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ இளைய காமராஜர்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது டக்குன்னு குறுக்க மறித்து அரசியல் பேசாதீங்க, என்ன இளைய காமராஜர்னு சொல்லாதீங்கன்னா அங்கே உடனே சொல்ல முடியுது அவரால். ஸோ அப்போ அவர் கொஞ்சம் மாறிட்டு இருக்கார் இந்த நாள்.
ஸோ ஃபைனலா jananayagan படம் இப்போ வந்து விராப் ஆயிடுச்சு. ஸோ அது எப்படி பிளாக் பஸ்டரா இருக்கும், லாஸ்ட் படம்னு மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அதை பத்தி.
எந்த படமும் வந்தாதாங்க தெரியும். எல்லா படமுமே நம்ம பிரமிச்சு பிரமிச்சு பார்க்குறோம், பேசுகிறோம். படம் வரும்பொழுது நம்ம எதிர்பார்ப்பதை ஃபில்லப் பண்ணிச்சான்னா இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படம் எப்படி வருங்கிறது நமக்கு தெரியல. படம் வந்த பிறகு தான் அதை பற்றி பேசணும். ஆனால் ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்குற ஒரு இயக்குனர் இருக்கார். விஜயினுடைய கடைசி படம்ங்கிற ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு அதுக்குள்ளே இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து கட்டாயமாக ஒரு தடவை பார்த்துக்கணும், விஜயோட கடைசி படம் இது அப்படின்னு நினச்சி உள்ளே போவாங்க. ஸோ அது எல்லாமே சேர்ந்து அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஸோ இப்போ விஜய் அவர்கள் அரசியல்ல வந்துட்டாரு. இன்னைக்கு இருக்கிற அவரோட அரசியல் ஸ்டான்ஸ் என்ன?
அவர் வந்து ஏற்கனவே அவருடைய பொதுக்குழுவில் பொதுக்குழுவில் அந்த முதல் மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்கள் தலைமையில் யாரெல்லாம் வரீங்களோ கூட்டணி ஆட்சி, உங்களுக்கு ஆட்சியில் பங்கு தரோம் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு பல பேர் அதை விமர்சனம் பண்ணாங்க. நீயே இப்போ தான் வந்திருக்க, நீ என்ன எங்களுக்கு பங்கு கொடுக்கறது, பல வருஷமாக நாங்கள் இங்கே வந்து அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பல பேர் கிண்டல் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே மாறி போச்சு. அன்றைக்கி வந்து ஏடிஎம்கே தவெக கூட்டணி வருங்கிற மாதிரிலாம் ஒரு கணக்கு ஒன்று போட்டாங்க. அதை நோக்கி சில நகர்வுகள்லாம் நான் இருந்துச்சு. பட் திடீர்னு பிஜேபி உள்ளே வந்து அதிமுகவை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ விஜய் வந்து தனித்து விடப்பட்டாரா அப்படிங்கிறது தான் பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னாப்பா அவரோட கூட்டணி வைப்பதற்கு எந்த கட்சியும் இதுவரைக்கும் பெருசாக ஆர்வம் காட்டலை. அப்போ தேர்தலில் அவர் தனித்து தான் போட்டியிடுவாரா? தனித்து போட்டியிட்டால் எத்தனை சதவீதம் வாக்கு அவருக்கு வரும்? அதை வச்சுட்டு ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஸோ இதெல்லாம் பல சந்தேகங்கள் இருக்குது. எல்லாமே அந்த தேர்தலை நெருங்கித்தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ம்
ஸோ நீங்களே வந்து இப்போ சொன்னீங்க மோடியை சந்திச்சாரு, அப்புறமா நிறைய பேரை சந்திச்சாரு அரசியல் வரவுக்காகன்னு சொன்னீங்க. அப்புறம் ஏன் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாரு?
இல்லை, மோடியை சந்திச்சதெல்லாம் வந்து இப்போ பிஜேபியில் சேர போகிறாருன்னு அர்த்தம் கிடையாது. டெல்லியிலேருந்து நமக்கு ஒரு சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக பண்ணுறது. ஆக்சுவலாக எனக்கும் ஒரு அரசியல் ஆசை இங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்வதற்கான ஒரு வழிதான் அது. இப்போ ஒரு தலைவர்களை போய் பார்க்கறதுங்கிறது வந்து எனக்கும் அரசியல் ஆசை இருக்குங்கிறது தானே. ஸோ அதை வந்து இந்த மக்களுக்கு எப்படியோ அவர் கன்வே பண்ணணும்னு நினச்சாரு. அதுக்காக தான் அன்னைக்கு அவர் போனது. பட் தனி கட்சிங்கிறது தானே சரி. இப்போ இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறவர் யாரோ ஒருத்தர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறதுக்கு எதுக்கு இந்த கூட்டத்தை கொண்டு போகணும்? நான் முதலமைச்சர் ஆகணுங்கிறது தானே என்னுடைய கனவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து தனி கட்சிங்கிறது தானே சரி.
பல டாப் ஹீரோஸ் அரசியல்ல போயிருக்காங்க, ரஜினியா இருக்கட்டும் கமலா இருக்கட்டும், அவங்க எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா இல்லையே. இப்போ கமல் ஜெயிச்சிருக்காரு, பட் அப்போ எம்கேஎம் ஆரம்பிச்சப்போ அவ்வளோ பெரிய சக்சஸ் இல்லை தானே.
இல்லைங்க, கமல் வந்த வயது என்ன, விஜய் வந்தது என்ன? கமல் வரும்பொழுது அவருக்கு இருந்த மார்க்கெட் வேல்யூ என்ன, விஜய் இருக்கும்போது என்ன, அதெல்லாம் இருக்குல்ல. இப்போ விஜய் வந்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வந்தாருன்னா அவர் நிச்சயமாக கமல் மாதிரி தான் ஆக போகிறார். ரஜினி அரசியலுக்கே வரல.
வர்றன்னாரு, வரல, அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அவர் ஒரு சர்வே ஒன்று எடுத்து, ரகசியமாக ஒரு சர்வே எடுத்தார். நம்ம ஒர்க் அவுட் ஆக மாட்டோம், ஏன்னா ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கி வாங்கி எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு எதுக்கு நம்ம வரணும், வந்தால் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் வந்து ஜெயிச்சு ஆட்சி கட்டில் உட்காரணும், இல்லைன்னா சும்மா இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அழகாக எஸ்கேப் ஆகிட்டார் அவர். பட் விஜய்க்கு வந்து அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. இன்னொன்று வந்து இன்றைக்கி பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிற ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து விஜய் ரசிகர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இவங்க ஓட்டு நமக்கு வரும் அப்படின்னு. விஜயும் ரகசியமாக ஒரு சர்வேலாம் எடுத்து பார்த்துட்டு தான் இதுக்குள்ளே வந்தார். ஸோ அதனால் அவர் கணக்கு ஒன்று போட்டிருக்காரு, அது என்ன கணக்காக மாறப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அவர் கணக்கு அது, அவ்வளோதான்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஜெயிப்பாரா?
கூட்டணி வச்சா ஜெயிக்கலாம், அது யாரோட கூட்டணி வைப்பாருங்கிறத பொறுத்து இருக்குது. இவர் வைக்கிறாரா அல்லது அவங்க வராங்களா? ஏன்னா அநேகமாக எல்லா கூட்டணி கதவுகளும் மூடப்பட்டுடுச்சு. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அங்கேருந்து விலகி வரப்போகிறதில்ல. அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள் இப்போ அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்குது, அவங்கள தள்ளி வச்சுட்டு அதிமுக விஜயை சேர்த்துக்க போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய்க்கா இல்லையான்னு நம்மளால் கணிக்க முடியும். ஆனால் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. சரியான முடிவை அவர் எடுத்தாருன்னா அட்லீஸ்ட் எதிர்கட்சியிலையாவது வந்து உட்காரலாம்.
அண்ட் இன்னைக்கு இருக்கிற விஜயோட நெட் வர்த் என்ன? அண்ட் லாஸ்ட் மூவின்னு சொல்றாங்க, ஆனா அப்படிலாம் இருக்காது, கண்டிப்பா இவர் கம்பேக் கொடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. அது ரெண்டுத்த பத்தியும்.
இல்லைங்க, சினிமாவிலேருந்து ஒருத்தர் வெளியில் போயிட்டாருன்னா கட்டாயமாக அவர் மீண்டும் சினிமாவுக்கு வருவார். அது வந்து உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து இப்போ எம்ஜிஆர்லாம் முதலமைச்சர் ஆன பிறகும் ஒரு படத்தில் நடித்தார் அவர். ஏன்னா அந்த படம் பாதியில் நின்றுச்சு, முடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக நடித்தார் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். ஸோ அதனால் நடிக்கணும்னு விருப்பம் இருந்தால் நடிச்சிடலாம். இப்போ யாரும் வந்து நீங்கள் நடிக்கிறதை நிறுத்திட்டு தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லலை. அவருக்கு என்னென்னா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம்னா இதுவும் போயிடும் அதுவும் போயிடும், அப்போ கான்ஃபிடென்ட்டாக ஒரு இடத்துக்கு வருவோம்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் சினிமா வேணான்ட்டு வர்றாரு. அவசியமே இல்லை, நீங்கள் அங்கே நடிச்சுக்கிட்டே இங்கே வரலாம். இன்னொன்று, சினிமாங்கிறது வந்து அரசியலுக்கு பயன்படுகிற ஒரு டூல். அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் வந்து இது என்னுடைய கடைசி படம்னு அறிவிக்கணும்? அதெல்லாம் அவசியமே இல்லை. கொஞ்சம் அவசரப்பட்டு அறிவிச்சிட்டாரு. இப்போ விஷால் நடிகர் சங்கத்தை கட்டிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கல்யாணமும் பண்ண முடியாமல் கட்டடத்தையும் கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறாருல. ஸோ அந்த மாதிரி இவர் இதுதான் என் கடைசி படம்னு சொல்லிட்டு அங்கே அரசியலையும் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது ஒரு பெரிய நெருக்கடி. ஸோ அது ஏன் அப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு.
ஓகே, இன்னைக்கு அவருக்கு இருக்கிற நெட் வர்த் எவ்வளவு சார்?
ஒருத்தெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. என்ன இப்போ நம்ம போய் சர்வே எடுக்கிறோம், இங்கே எல்லாத்துலேயுமே கரப்ட் ஆகி போச்சு. இப்போ ஒவ்வொரு சேனலுமே ஒவ்வொரு சர்வே கணக்கு சொல்லுது. ஒரு சேனல் வந்து அவர் இருபத்தி மூணு பர்சன்ட் எடுப்பாருங்குது, ஒரு சேனல் அஞ்சு பர்சன்ட் தான் எடுப்பாருங்குது. அப்புறம் நீங்கள் எதை நம்புவீங்க? இப்போ நம்ம போய் தனித்தனியாக எடுக்க முடியாது. நான் ஓவராலாக போகிற இடங்கள்ல கேட்பேன். இப்போ நான் வெளியூர்லாம் போகிறேன்னு வைங்களேன், இந்த உங்கள் ஏஜில் இருக்கிற பசங்கள்கிட்ட கேட்பேன், யாருக்குமா ஓட்டு போடுவேன் அப்படின்னா விஜய்க்கு தான் சொல்கிறாங்க. அதனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு அறுபது சீட்டாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தோணுது. அதுவும் வந்து நம்முடைய அறகுறை அறிவை வச்சு தான் நம்ம இப்படி முடிவுக்கு வரோம். அரசியல் புலனாய்வு புலிகள்லாம் இங்கே இருக்காங்க, பெரிய அரசியல் சாணக்கியர்கள் இருக்காங்க. அவங்க எடுக்கிற முடிவு என்ன, அவங்க பார்க்குற பார்வை என்னன்னு ஒன்று இருக்குது. அதனால் நம்ம வந்து ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக இதுதான் நடக்கும்னு நம்மளால சொல்ல முடியும்.
கடைசி கேள்வி, இப்போ பொதுவாவே ஒரு மனசுக்கு நெருக்கமான ஆக்டர் குவிட் பண்றாங்கன்னா டோன்ட் குவிட்னு ஒரு மூமெண்ட் நடக்கும். ஏன் விஜய் அவர்களுக்கு அந்த மாதிரி நடக்கல?
கட்டாயமாக நடக்குங்க. இப்போ அது வந்து அப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த கடைசி நாள் காணொலிலாம் அவங்க வெளியில் எடுக்கவே கூடாதுன்ட்டார். அந்த ஃபேர்வெல் பார்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அந்த போகும்பொழுது அவருக்கு வந்து இந்த பொக்கே கொடுக்கறது, அப்புறம் வந்து பொன்னாடை போத்துறது, இப்படி கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். வரிசையில் நின்று பரிசுகளை கொடுப்பாங்க. அது வந்து வேண்டான்ட்டார் அவர். இந்த கடைசி நாளில் அந்த கலைபுரம் எதுவுமே இருக்கக்கூடாது, நான் பாட்ட கார் ஏறி போயிடுவேன்ட்டார். எதுக்கு சொன்னாருன்னா, இதெல்லாம் வந்து நடந்து இது வந்து இப்போ மக்கள் மக்கள்கிட்ட பரவி அவங்கெல்லாம் வந்து போகாதீங்க, அரசியல் சினிமா விட்டு போகாதீங்க அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை அவர் விரும்பலை. அது எதுக்கு அப்படின்னு நினைக்கிறார். ஸோ அதனால தான். இல்லைன்னா அவங்க ரசிகர்களே அதை செய்ய மாட்டாங்களா என்ன?
ஸோ அவ்வளோதான் தளபதி பர்த்டே ஸ்பெஷலுக்கான நேர்காணல். ஸோ நிறைய இன்சைட்ஸ் வந்து சொன்னீங்க தளபதி பத்தி அண்ட் அரசியல் ஸ்டான்ஸ் எப்படி இருக்கும்னு. ஸோ அடுத்த வருஷம் தான் தெரியும் அவர் சிஎம் ஆகுறாரா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.